நம்ம அம்மா அப்பா நம்மளை வளர்த்த விதம் கண்டிப்போட தான் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம அந்த மாதிரி வளர்க்க முடியாது நம்ம பசங்களை. யோசிச்சு பாருங்க, நம்ம அம்மா அப்பா மனசுலேருந்து நம்மளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தான் வரணுமே தவிர சாபமா ஒரு சாபக்கேடா நம்மளுக்கு வாழ்க்கையில வந்துடக்கூடாது. என்ன கஷ்டத்துல நம்மளை வளர்த்தாங்க, ஒரு நிமிஷம் நம்ம வந்து யோசிச்சுட்டு அவங்கள்ட்ட பேசும்போது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். நம்ம வந்து யூஸ்வலா நம்ம வீட்டில் நம்ம பசங்களை வளர்த்துறோம். அந்த பசங்க மனசு புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வளைவெல்லாம் கொடுத்து அவங்க போகிற போக்குல நம்ம வந்து அவங்களுக்கு புரிதலை கொடுக்குறோம். அதே நேரத்துல நம்ம வீட்டில் வந்து முதியோரும் இருக்காங்க, நம்ம அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க மனசு புண்படுத்தாரா மாதிரி நம்ம நடந்துக்கிறோமா, இல்லை அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பா நம்மளை வளர்த்த விதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கண்டிப்போட தான் இருந்திருக்கும் இல்லைங்களா? அவங்க சொன்னதை தான் நம்ம வந்து செஞ்சிருப்போம். ஒரு பதில் பேச்சு அதெல்லாம் இல்லாம தான் நம்ம இருந்திருப்போம். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம அந்த மாதிரி வளர்க்க முடியாது நம்ம பசங்களை. யூஸ்வலாக அந்த பசங்க ஏதாவது எதிர்த்து பேசினாங்கன்னா ஏன் இதை செய்யணும், எதுக்கு இதை செய்யணுங்கிறது காரணம் நம்ம கரெக்டாக சொன்னோம்னா அந்த காரணம் அவங்களுக்கு புரிதலாக இருந்ததுன்னா மட்டும்தான் அவங்க அந்த செயலில் ஈடுபடுவாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம அம்மா அப்பாட்ட இது இப்படி கிடையாது, அது அப்படி அப்படிங்கிறது நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களே அவங்கள அவமரியாதை பண்ற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு நம்ம காது கொடுத்து கேட்காத மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு டியூ ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்காத மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம தொடர்ந்து 1-2 வாட்டி நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிறதுனா நம்ம அம்மா அப்பா நம்மள்ட்டேருந்து விலகி போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நம்மள்ட்ட ஷேர் பண்ணாம போயிடுவாங்க. அந்த கம்யூனிகேஷனே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கட்டான மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வந்து கொஞ்சம் சென்சிட்டிவா இருந்து கொஞ்சம் எம்பத்தட்டிக்கலா இருக்கணும். அவங்க சைட்லேருந்து நம்ம எப்படி யோசிக்கிறாங்க அவங்க அப்படிங்கிறது கொஞ்சம் நம்மளும் இறங்கி அவங்க பக்கம் யோசிக்கிற ஒரு காலகட்டம் நம்மளுக்கும் இருக்கு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டியூ ரெஸ்பெக்ட் கொடுத்தால் மட்டும் போராது, அவங்க சொல்றது நம்ம காது கொடுத்து கேட்டு அதுல செயல்பட்டோம்னா மட்டும்தான் நம்ம காது கொடுத்து கேட்டது அவங்க வந்து மனசளவுல அவங்க வந்து பதிவு செய்வாங்க. இல்ல ஏதோ நம்ம அது கேட்டோம் அப்படியே நம்ம காது அடுத்த காதுலேருந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் தான் அவங்களுக்கு இருக்கும். இன்னும் ஒண்ணு அப்படிங்கிறதுனா நிறைய வாட்டி நம்ம ஒரு பிளேம் கேம் விளையாடுவோம். அப்படிங்கிறதுனா நீ இதை எனக்கு செஞ்சியா அப்படிங்கிறது நம்ம நம்ம அம்மா அப்பாட்டியே கேட்போம். நீங்க மட்டும் எல்லாம் ஒழுங்கா செஞ்சிட்டீங்களா, ஏன் எங்கள்கிட்ட இப்படி பண்றீங்க அப்படிங்கிறது அவங்க மனசை புண்படுத்துற மாதிரி சில வார்த்தைகளை நம்ம விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம என்ன கஷ்டத்துல நம்மளை வளர்த்தாங்க, என்னெல்லாம் நம்மளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணினாங்கங்கிறது ஒரு நிமிஷம் நம்ம வந்து யோசிச்சுட்டு அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க செஞ்சதுக்கு நம்ம நன்றி கூறுறது தான் நம்மளுக்கு ஒரு வழியாவே இருக்கும். யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து அவங்களோட அன்றாட வாழ்க்கையில வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க. நம்மள ஒரு ஸ்கூல்ல, நல்ல ஸ்கூல்ல போடுறதா இருக்கலாம், நல்ல காலேஜ் படிப்பா இருக்கலாம். இன்னைக்கு நம்ம வேலை செய்யறது கூட அவங்க போட்ட ஒரு பிச்சையா தான் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஆனா அதெல்லாம் நம்ம யோசிக்கிறோமா அப்படிங்கிறதுனா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய வாழ்க்கையில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. நம்மளுக்கு டிவி இருக்கு, வெளியில போயிட்டு சினிமா போகணும், வெளியில போயிட்டு சாப்பிடணும், இது எல்லாமே நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கையில ஒரு தேவையாவே நம்ம கொண்டு வந்துட்டோம் இல்லைங்களா? ஆனா அவங்க அந்த காலகட்டத்துல யோசிச்சு பாருங்க, எதுவுமே அனுபவிக்காம தான் நம்மளை வளர்த்து இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து அவங்களோட மனசு புண்படுத்தாத மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு வாழ்க்கையை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கறது தான் நம்மளோட பொறுப்பு. இது யோசிச்சு பாருங்க, அவங்க அந்த வாழ்க்கையும் அவங்க வந்து வளரும் போது, அவங்க சம்பாதிக்கும் போது, அவங்க நம்மளை வளர்த்தும் போது அவங்க வாழ்க்கையை அவங்க வந்து முழுமைத்தனமா அவங்க வந்து வாழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வாழ்க்கையாவது இந்த முதியோர்ல அந்த டைம்லயாவது நம்ம வந்து அவங்களுக்கு அனுசரணையா இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் இன்னும் இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு ஒரு பொறுப்பாவே இருக்கும். அடுத்தது அப்படிங்கிறது சொன்னோம்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, எப்போதுமே ஒரு மிட்வே அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். அவங்க கொஞ்சம் இறங்கி வரலாம், நம்ம கொஞ்சம் இறங்கி வரலாம். அந்த இடத்துல நம்ம மீட் பண்ற மாதிரி தான் நம்மளோட லைஃப்பை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல இது வந்து மாமியார் மருமகள் அந்த ஒரு சண்டையா இருக்கலாம், இல்ல மருமகன் மாப்பிள்ளை அந்த அந்த ஒரு ஒரு ஈகோ ஹர்ட் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்துல ஒரு சின்னவங்களா நம்ம வந்து ஒரு விட்டு கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு குடும்பத்தை அந்த நல்வழியா நம்ம கொண்டு போகிறதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும். நிறைய இடத்துல கண்டிப்பா ஒரு குடும்பம் அப்படிங்கறத இருந்தா சண்டை சச்சரவு எல்லா இடத்துலயும் இருக்கிறது தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிறது நம்ம நிறைய இடத்துல நம்ம கேட்டிருக்கோம். ஆனா அதை வந்து ரொம்ப அப்படியே பெருசா ஆக்காம எல்லா விஷயத்தையும் ஒரு ஈஸியா எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு சந்தோஷமா வாழ்க்கையை கொண்டு போகணுங்கிற அந்த ஒரு மனநிலையில இருந்து ஏதாவது ஒரு நடந்ததுன்னா, ஒரு சம்பவம் நடந்ததுனாலும் ஒரு விட்டு கொடுத்து நம்ம போகிறது தான் ஒரு அழகாவே இருக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம அம்மா அப்பா மனசுலேருந்து நம்மளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தான் வரணுமே தவிர அவங்க மனசு புண்பட்டு நம்ம பக்கத்துல ஒரு சாபமா ஒரு சாபக்கேடா நம்மளுக்கு வாழ்க்கையில வந்துடக்கூடாது. ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்மளோட வாழ்க்கையில அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அமைச்சுக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு அழகு. படிச்சிருக்கோங்கிறது சொல்றது பெரிய முக்கியம் கிடையாது. அந்த படிப்பு எப்படி நம்ம உபயோகப்படுத்துகிறோம், எப்படி நம்ம ரிலேஷன்ஷிப்ஸை மெயின்டைன் பண்ணுறோம், அந்த அறிவை நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கை முறையில் நல்லபடியாக நம்ம உபயோகப்படுத்துகிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா இருக்காங்க அப்படிங்கிறதுனா அவங்கள்ட்ட நீங்கள் எப்படி பரிமாற்றம் பண்ணுறீங்க, அவங்களோட நேரம் செலுத்துறீங்களா, அவங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணுறீங்களா, அவங்க சிரிக்கிற மாதிரி உங்களோட வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்கீங்களா, இல்லை அவங்க ஒரு மூலையா ஒரு தனிமையில வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற சில கேள்விகள் நீங்களே உங்கள்கிட்ட கேட்டுட்டீங்கன்னா இந்த பதிவில் உங்களுக்கு கிடைச்ச குறிப்புகள் உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். வேற ஏதாவது உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலும் நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.